நம்ம ஃபாலோவர் ஒருத்தர், சார் நான் ஆல்ரெடி வெளிநாட்டில் ஒன்றரை வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். என் உடம்புல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அதனால் வெக்கேஷனில் ஊருக்கு வந்து ஆப்ரேஷனை முடிச்சுட்டு மறுபடியும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரலான்னு இருக்கேன். அப்படி வரும்பொழுது மறுபடியும் மெடிக்கல் போடணுமா இல்லை தேவையில்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த வீடியோவில் இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃப் கண்ட்ரீஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போது இந்த கேள்விக்கான விடை என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ஒன்றரை வருஷம் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறதா சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பொதுவாக எல்லார் மாதிரியும் ரெண்டு வருஷம் கான்ட்ராக்டில் தான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் இருக்கணும். இப்படி போயிருந்தீங்கன்னா ரெண்டு வருஷம் அந்த நாட்டில் நீங்கள் தங்குறதுக்கான அனுமதி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படி பார்த்தா ரெண்டு வருஷம் கான்ட்ராக்டில் ஆல்ரெடி ஒன்றரை வருஷம் முடிஞ்சுது. இன்னும் உங்களுக்கு ஆறு மாதம் பேலன்ஸ் இருக்குது. இந்த ஆறு மாதத்துக்கு உங்கள் விசா லைவ்ல தான் இருக்கும். உங்கள் விசா லைவ்ல இருக்கும் பொழுது அதே விசாவை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக ஊருக்கு வந்து உங்கள் உடம்ப சரி பண்ணிட்டு உங்கள் உடம்பு பழைய மாதிரி ஆரோக்கியமாக இருந்தால் மறுபடியும் கம்பெனிக்கு போய் வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் புதுசாக மெடிக்கல் போட தேவையில்லை. இதை டீட்டெயிலாக சொல்லணும்னா ஒரு விசாவை பயன்படுத்தி அந்த நாட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போனதும் அந்த நாட்டில் உங்களுக்கு ஒரு மெடிக்கல் போடுவாங்க. அந்த மெடிக்கலோட வேலிடிட்டி அந்த விசா முடிகிற வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ அந்த விசாவை பயன்படுத்தி நீங்கள் ஊருக்கு வந்து உங்கள் ஹெல்த்தை சரி பண்ணிட்டு மறுபடியும் அந்த நாட்டுக்கு வேலைக்கு போகும் பொழுது நீங்கள் மறுபடியும் மெடிக்கல் போட தேவையில்லை. ஆனால் நீங்கள் பண்ணுற ஆப்ரேஷனில் உங்களுக்கு ரொம்ப நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கும் பொழுது உங்கள் விசா வேலிடிட்டி முடிஞ்சதுன்னா நீங்கள் மறுபடியும் புது விசால தான் அந்த நாட்டுக்கு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி புது விசால போகும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் மெடிக்கல் போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. உங்கள் டவுட் கிளியர் ஆகி இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஆல்ரெடி வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நன்றி.